ओम शांति। सहजयोगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो। சகஜ யோகியாக வேண்டுமென்றால் பரமாத்ம அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். आप बच्चों को ज्ञान के साथ साथ सच्चा रूहानी प्यार मिला है. குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானத்தின் கூட கூடவே உண்மையான ஆன்மீக அன்பு கிடைத்திருக்கிறது. உஸ் ருஹானி பியார் ने ही பிரபு கா பனாயா है. அந்த ஆன்மீக அன்புதான் பிரபு உடையவராக உங்களை ஆக்கியிருக்கிறது. हर बच्चे को डबल प्यार मिलता है, एक बाप का, दूसरा दैवी परिवार का. ஒவ்வொரு குழந்தைக்கும் இரட்டை அன்பு கிடைக்கிறது. ஒன்று தந்தையின் அன்பு, இரண்டாவது தெய்வீக குடும்பத்தின் அன்பு. तो प्यार के अनुभव ने परवाना बनाया है. எனவே அன்பின் அனுபவம்தான் விட்டில் பூச்சியாக உங்களை ஆக்கியிருக்கிறது. பியார் he Chumbak கா காம் கர்த்தா ஹை. அன்புதான் காந்தத்தை போன்று காரியம் செய்கிறது. फिर सुनने व मरने के लिए भी तैयार हो जाते हैं. பின்னர் கேட்பதற்கும் இறப்பதற்கும் கூட தயாராகி விடுகிறார்கள். संगम पर जो सच्चे प्यार में जीते जी मरता है वही स्वर्ग में जाता है. சங்கம் யுகத்தில் எந்த குழந்தைகள் உண்மையான அன்பில் வாழ்ந்து கொண்டே இறந்து போகிறார்களோ அவர்கள்தான் ஸ்வர்க்கத்திற்கு செல்கிறார்கள். ஓம் சாந்தி.